Hello viewers, Baakiya Lakshmi today episode. இது மாதிரி எழில் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க, வேலை கேட்கலான்ட்டு. அங்கே போனால் பழைய இடத்துல வந்து நீங்கள் படம் எடுத்துட்டு இருக்கிறதா சொன்னாங்களே, என்னாச்சு? இது மாதிரி அவங்களுடைய பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, அதனால முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அதனால தான் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு நடந்த எல்லா ஸ்டோரியும் சொல்கிறாங்க. ஏன் எவ்வளோ பெரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், இப்படி ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ண உங்களுக்கு எப்படி இது வந்தது அப்படின்ட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போயிடுவாங்க, அப்படி ஒரு வாய்ப்பவே மிஸ் பண்ணிட்டீங்க, நான் எப்படி வேலை கொடுக்கறது அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. அதனாலேயே ரொம்ப ஃபீல் ஆயிட்டு இருக்காங்க எழில இருந்துட்டு. அதுக்கப்புறமா எழில் சோகத்தோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே வந்து செடியை வந்து அவங்களுடைய அமௌண்ட், அதாவது சேலரி அமௌண்ட் வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களுடைய அம்மாவும் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒன்று ஈஸ்வரி பாட்டி என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா நான் அவன் கொடுக்குறான், இவன் ஒரு ரூபாய் கொடுக்குறதில்ல தண்ட சோறு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அத்தை என்னத்த பேசிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. பாக்கியா இருக்கிறத தானே பாக்கியா பேசிட்டு இருக்கா, அவன் ஏதாச்சும் ஒரு ரூபாய் கொடுக்குறான்னா அவனுக்குன்னு ஒரு வேலையை தேடிக்கிறா தானே, அதை விட்டு போட்டு கெ பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இப்போ வேலை இல்லாத இருக்கா, நாம சொன்ன விஷயங்களையும் அவன் செய்ய மாட்டேங்கிறான், அவன் பண்றது ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா, நியாயம் இல்லை தானே, இருக்கிறதா தானே நான் சொல்லிட்டு இருக்கானுவாங்க. அதுக்கப்புறமா எழில் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஃபர்ஸ்ட் உருப்படியாம ஒரு வேலை செய்ய சொல்லு, அதை விட்டு போட்டு வேலை செய்யாத வெட்டியா இருந்தா நினைச்சதெல்லாம் நடக்காது பாக்கியானுவாங்க. ஈஸ்வரி நீ பேசுறது தப்பு சரியானுவாங்க. எங்க என்னங்க தப்பா பேசணுன்றாங்க. இப்போ இருக்கிறவங்களும் எப்படி எப்படியோ என்னமோ வேலையெல்லாம் செய்யறாங்க. ஒண்ணு குழந்தை பெற்றுக்கோன்னு சொல்லுது, ஒண்ணு வேலைக்கு போகணும்னு சொல்லுது. இருக்கிற வேலையை விட்டு போட்டு இப்ப ஒரு ரூபா கூட வழி இல்லாம இந்த அளவுக்கு கஷ்டப்படுறான். இதெல்லாம் இவனுக்கு தேவையாங்க? இதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் தானே. நாம சொல்ற விஷயத்த கேட்டா எப்படியோ இருந்திருப்பாங்க, இப்ப சொல்ற விஷயங்களே கேட்க மாட்டேங்கிறான்ட்டு எழிலுடைய மனசை கஷ்டப்படுத்திடுறாங்க. எழில் அழுதுட்டு போறாங்க, எதுவும் பேசாதே போறான் பத்தியானுவாங்க. அத்தை ஒருத்தன் கொடுக்குறான் இல்லைன்னுவாங்க. ஆமா பாட்டி நான் தான் கொடுக்கறல அவனுக்கு பதிலா, ஏன் பாட்டின்னுவாங்க. டேய் நீ கொடுக்கறது வேற அவன் கொடுக்கறது வேறடா அப்படின்னுவாங்க. அப்ப அவன் ஆம்பளை எதுக்குடா இருக்கான்னு அமிர்தாவும் ஃபீல் பண்ணிட்டு போறாங்க. அத்தா ரெண்டு பேரோட மனசு நீங்க கஷ்டப்படுத்திட்டீங்க. ஆமா பெரிய கஷ்டப்படுத்திட்டாங்க, நீ சைலண்டா இரு பாக்கியா அப்படின்றாங்க. அப்புறம் பாக்கியாவும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. கிச்சன்ல வேலை பார்க்கும்போது இனியா நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணட்டுமான்னுவாங்க. கிச்சன் பக்கமே வர மாட்டாப்பால, இப்போ என்ன இனியா கிச்சன் பக்கம் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டான்னு கேட்கறேன்னுவாங்க. பாக்கியாவை போயிட்டு இனியா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன இனியா என்ன பண்ண போற அடுத்து, நைஸ் தைக்கிற அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தானுவாங்க. நான் வந்து உனக்கு வேலை சொல்லி தரேன்னு ஜெனி சொல்றாங்க. சிரிக்கிறாங்க ஜெனி, நீயா நான் நல்லா கத்துட்டு உனக்கு சொல்லித்தரேன் சரி இனியான்னுவாங்க. சரி ஓகேக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எழில் வந்து மேலே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அமிர்தாவும் ஃபீல் பண்றாங்க, பாத்தியா நான் வேலைக்கு போகலன்னது இங்கே என்னெல்லாம் பேசிட்டாங்கன்ட்டு, அதான் வேலைக்கு போகணும், நாலு காசு சம்பாரிச்சு கொடுத்தா நல்லவங்க, அதே சம்பாரிச்சு கொடுக்கல நம்மளுக்கு செட் ஆகலை அப்படின்னா அதுல வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வரும் அப்படின்றாங்க. எழில் நான் ஆரம்பத்தில் தான் சொல்லிட்டு இருக்கல, ஒன்று குழந்தை பார்த்துக்கலாம், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு வேலை தேடுங்க, இப்படியே இருந்தா வீட்டில் இன்னும் நம்மளுக்கு மோசமான ஒரு நிலைமை தான் வருன்றாங்க. நீங்க கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், வேலை தேடாத ஒன்றும் இல்லாமல் தான் நானும் வேலையை தேடிக்கிட்டு தான் இருக்கேன், நான் எதுவும் இன்னும் செட் ஆகலை அப்படின்ட்டு வருத்தப்பட்டு அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பாக்கியம் வராங்க. டே எலி எழிலு பாட்டி சொன்ன விஷயங்களெல்லாம் எதுவும் நினச்சிக்காதுன்னு வாங்க. அம்மா அவங்க சொன்னதெல்லாம் கரெக்ட் தானம்மா, நானும் அமிர்தாவும் ஏன் இந்த வீட்டில் இருக்கணும்னு இப்போ எனக்கு தோணுதுமான்றாங்க. கேட்ட உடனே பாக்கியா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. எழிலு இல்லைம்மா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டோன்னு உடனே பாக்கியா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.